Tenkasi Real estate நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கறோம்னா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலங்குளம் பக்கத்தில் ஆலங்குளத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தோட்டம் தான் சேலுக்கு வந்திருக்கு. ஊர்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தோட்டம் அமைஞ்சிருக்கு. அந்த தெரியுது பாருங்க, அதான் ஊர். தார் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா அந்த இடம் இருக்குது. மண் ரோட்டில் இருபது அடி பாதையில் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட். நல்லா மெயின்டைன் பண்ணி அருமையான முறையில் வச்சிருக்காங்க. சிம்பிளாக தோட்டம் வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும். அது போக சின்ன மாட்டு பண்ணையோ கோழி பண்ணையோ அந்த மாதிரி செட் பண்ணுறதுக்கு இந்த இடம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சப் மோட்டர் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சர்வீஸ் இருக்குது, ஆனால் பே சர்வீஸ் தான் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இல்லை இல்லை. போர்லேருந்து மட்டும் தண்ணி வருது. அப்புறம் மழை பெஞ்சால் நம்மளுக்கு தண்ணி ஸ்டோர் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன கிடங்கு மாதிரி கிடங்கு மாதிரி தோண்டியிருக்காங்க. பெரிய பெரிய ஆழமாலாம் தோண்டல, ஒரு பதினஞ்சு அடிக்கு உள்ளதான் அந்த இடமே இருக்குது. அந்த ஆழம் மழை பெஞ்சால் மட்டும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி அந்த இடம் இருக்குது. தென்னை வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தென்னை ஒரு ஐம்பது தென்னை கண்ணு தென்னை தான். இப்போ தான் நல்லா காய்ச்சி இறங்கக்கூடிய பருவத்தில் இருக்குது அந்த தென்னைகள். மரம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்போட்டா, மா, புளி எல்லா மரமுமே மிக்சடாக வச்சுருக்காங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபென்சிங் போட்டு தனியாக கேட்டு கொடுத்து ஒரு சின்ன ரூமுமே நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தண்ணியுமே நல்லா அருமையான முறையில் நல்லா பெருசாகவே நல்லா பெரிய ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு தண்ணி நம்மளுக்கு விழுந்துகிட்டு இருக்குது. அதில் தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்க. மற்றும் தென்காசி மாவட்டத்தில் இடம் தோட்டம் வாங்க விற்க எங்களை அணுகலாம். தோட்டம் நல்லா அருமையான முறையில் மெயின்டைன் பண்ணி சூப்பராக இருக்குது. பாருங்க, உங்களுக்கே தெரியும். சப்போட்டா, நெல்லி நெல்லி மரங்கள் கம்மியாகவும் கொய்யா இருக்குது. அப்புறம் புளிய மரம் வந்து ஒரு ரெண்டு மரம் இருக்குது. நாட்டு புளிய மரம் ரொம்ப அருமையான முறையில் இருக்குது. இந்த இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.